ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நல்லா கம கமன்னு ஒரு rottukadai sambar தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கிட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, இந்த அளவு தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 3 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் 2 தக்காளி கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் ஒரு 2 சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணுன்றதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அப்புறமா காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார மிளகா பொடி, கூடவே உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து இது வேகிறதுக்கு தகுந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நம்ம sambar தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா குழைவாக வெந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா கடைஞ்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் நல்லாவே வேக வச்சுக்கோங்க. இது வெந்துட்டுருக்கிற கேப்பில் நம்ம இட்லி வந்து இட்லி பானையில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. இட்லி பானையில் இட்லி ஊற்றி வச்சுட்டு அந்த பக்கம் sambar நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் திறந்து பார்த்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே தண்ணி எல்லாமே வேறொரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கப்புறமா நீங்கள் சட்டிக்கு மாற்றி கூட கடையலாம். இது நல்லா வெந்து வந்ததுனால நான் குக்கர்லேயே இதை போல் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக கடையணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலே நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். இதில் சேர்க்க வேண்டிய எல்லா பொருளுமே சேர்த்துட்டோம். இதை அப்படியே வச்சுட்டு இந்த சாம்பாரை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. பெருஞ்சீரகத்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அதுதான் நல்லா வாசம் கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு. அப்புறம் 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற பூண்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இதுவும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வாசனைக்கு தேவையான பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்கிற sambar எடுத்து இந்த வாணலில் சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதை நம்ம திக்கன் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ எல்லா பொருளுமே சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இந்த பருப்பு இல்லாத இன்ஸ்டன்ட் sambar வந்து எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லா மேட்சிங்காக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம இதை வந்து தண்ணியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக ஆக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் கடலை மாவு எடுத்துக்கிட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டு கொதிக்கிற இந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுனாக்கா கடலை மாவு உடனே கெட்டி போட்டுருங்க, அப்புறம் கெட்டி கெட்டியாக ஆகிடும். அதனால் வேண்டி லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த கடலை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு இல்லாமல் செஞ்சோம் அப்படிங்கிறத வீட்டில் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். சுட சுட இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இப்போது sambar ரெடி ஆகிடுச்சி. இதை அப்படியே வச்சுட்டு வாங்க இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இட்லி வெந்துடுச்சுங்க. இப்போ ஆவி பறக்கிற இட்லியில் இந்த sambar சேர்த்து பரிமாறினா எத்தனை இட்லி சாப்பிட்றேன்னு கணக்கே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு உள்ளே போயிட்டே இருக்கும். வாங்க இப்போ இந்த சூடான இட்லி கூட இந்த sambar சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், sambar எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த sambar ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இட்லி வேகிற டைம்லேயே நம்ம இந்த sambar ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு சீக்கிரமாகவும் ரொம்ப சுலபமாகவும் செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் ரெசிபி தான் இது. இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா Kuppus Coverup channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் திடீர்னு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் சமையலில் பிகினர்ஸாக இருந்தாலோ இல்லை பேச்சுலர்ஸாக இருந்தாலோ அப்படி இல்லைனா ஆஃபீஸ் போகிற லேடிஸாக இருந்தால் கூட இந்த பருப்பு இல்லாத டிஃபன் sambar ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து கடலை மாவை யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னாக்கா கொஞ்சமாக இட்லி மாவை கூட கரைச்சி சேர்த்துக்கலாங்க. அதுவுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இட்லி மாவு ரொம்ப புளிக்காததாக இருக்கணும், அப்படி பார்த்துக்கோங்க. பருப்பு இல்லாமல் செஞ்ச டிஃபன் sambar பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.